Audio Jungle.
வணக்கம் நண்பர்களே. சாமந்தி பூ வச்சுருக்கேன். இன்னும் ஒரு வாரம் 10 நாள் தான் இருக்குது அறுக்கிறதுக்கு. இப்போ ஃபெஸ்டிவல் டைம் இல்லையா, இது வர்றதுனால, ஸோ தசரா வர்றதுனால நிறைய விவசாயிகள் வந்து இதை விற்கணும், நல்ல நிலைக்கு விற்கணும், நல்ல குவாலிட்டியாக அறக்க பூ முக்கா பூவாக இருக்குது, ஈவனாக மெச்சூரிட்டி வரணும். என் பூ நல்லா மார்க்கெட்டில் இப்போயே 220 ரூபா 230 ரூபாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. நல்ல ஷைனிங்காக பார்க்க நல்லா பெருவாட்டாக நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி ஈல்டு வரணும். ஒரு அரை பூ முக்கா பூவாக இன்னும் விரிஞ்சு விரியாமல் இருக்குது பூவு, முழுசாக அந்த மொக்கு மலரணும். அதுக்கு தான் ஒரு நல்ல காம்பினேஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளுக்கு எடுத்தீங்க. ஸோ முழுக்க முழுக்க இன்றைக்கி இந்த வீடியோவில் ஸோ நம்ம இந்த ப்ராக்டிஸை சொல்லி நிறைய விவசாயிகள் பர்டிகுலராக பார்த்தீங்க அப்படின்னா சேலம் மார்க்கெட்டில், சேலம் காடையாம்பட்டி ட்ராக்கில், பூசாரிப்பட்டி ட்ராக்கில் ஒரு 4-5 விவசாயிகள் கம்ப்ளீட்டாக இந்த காம்பினேஷன் யூஸ் பண்ணி நல்ல சக்ஸஸான ரிசல்ட் எடுத்துருக்காங்க. அதோட ரிசல்ட் நான் மேலே ஃபோட்டோவில் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன மருந்துக்கு உபயோகப்படுத்துறது மூலமாக வித்தின் ஒரு 4 to 5 டேஸ்க்குள்ளே இம்மீடியட்டாக குயிக் ரிசல்ட் பார்க்க முடியும். செடி எந்த வகையிலுமே அசந்து போகாமல், செடிக்கு எந்த வகையிலுமே பாதிப்பு ஏற்படாமல் ஒரு ரிசல்ட்டை பார்க்கறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் பார்த்தோன்னா இந்த சாமந்தி பூ வந்து இப்போ தசராவுக்கு நல்ல ரேட்டுக்காக போயிட்டுருக்கும். ஸோ இப்போ இதை பிளான் பண்ணி தான் நிறைய விவசாயிகள் வந்து சாமந்தி பூ பண்ணிட்டு இருக்காங்க. 220 ரூபாலேருந்து 240 ரூபா வரைக்கும் இந்த வருஷம் ப்ரைஸ் ப்ரொடிக்ஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு 250 அன்னைக்கு ரேட்டுக்கு 300 ரூபா வரைக்கும் கூட போகும். இன்னும் கரெக்டாக 8 நாட்கள் இந்த தசராவுக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஒரு 4 நாள் 5 நாட்களுக்குள்ளே நல்ல பூ நல்லா பெருவாட்டாக சைனிங்காக வர மாதிரி நல்ல ஒரு மருந்து சொல்லுங்கள், ஒரு ஈல்டு என்ஹான்சர் சொல்லுங்கள், மகசூலை பெருக்கக்கூடிய மகசூல் பெருக்கி சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் சொன்னாங்க. இதே காம்பினேஷன் தான் வாட்டர் மெலனுக்கும் ட்ரை பண்ணோம், இதே காம்பினேஷன் தான் இந்த பயிருக்கும் நாங்கள் ட்ரை பண்ணோம். ரொம்பவே நல்ல ரிசல்ட் இருந்தது. அந்த வீடியோ நான் மேலே கொடுத்துருக்கேன், இந்த ஃபோட்டோஸ் மேலே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ நான் என்ன இங்கே சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயோகோல்டு it's purely seaweed combi உள்ள நிறைய மல்டி விட்டமின்ஸ் ப்ளஸ் வந்து சீவீடு கலந்துருக்கக்கூடிய ஒரு கிராப்பு. 5 லிட்டர் பயோகோல்டு, 1 லிட்டர் JK41, ஒன்று மேக்ஸிமம் 1.5 லிட்டர் வரைக்குமே நாங்கள் கொடுத்தோம். JK41 1 litre கொடுத்தது நல்லா இருந்தது, 1.5 லிட்டர் கொடுத்ததுமே நல்லா இருந்தது. 1.5 லிட்டர் கொடுத்தது கொஞ்சம் பெஸ்ட்டாக ரிசல்ட் இருந்தது. ஏக்கராக்கு 1.5 லிட்டர் JK41 கூட இந்த காம்பி ப்ளஸ் அழைக்கப்படக்கூடிய இந்த ரெக்ஸோலின் காம்பி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரன் ரெக்ஸோலின் ஹெட் ஆஃப் ஃபார்முலேஷன் இருக்கக்கூடிய ஒரு காம்பினேஷன். ஏக்கருக்கு 5 லிட்டர் பயோகோல்டு, 1.5 லிட்டர் JK41, அரை கிலோ இந்த காம்பி ப்ளஸ் அழைக்கக்கூடிய இந்த ரெக்ஸோலின் செக்மெண்ட், இந்த மூணையும் சாயில் ட்ரென்ச்சிங்காக, அதாவது தண்ணி கட்டக்கூடிய காடுகளில் அடியில் கரைச்சி விட்டோம், ட்ரிப் இருக்கக்கூடிய காடுகளில் ட்ரிப்பில் கொடுத்தோம். ரெண்டுலையுமே டிஃப்ரெண்டான ரிசல்ட்டு, ரொம்பவே எக்ஸலண்டாக ரிசல்ட் இருந்தது. எந்த வகையிலுமே செடியில் வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லை, கருகிறதோ பட்டு போகிறதோ செடி அசந்து போகிறதோ இல்லை. ஈவனாக ஒரே ஈவனாக வந்து நல்லா மலர்ந்து பூவெல்லாம் நுண்ணில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா நடுவில் மொக்கு இருக்கும், பெருசாக விரிஞ்சிருக்கும். அந்த மொக்கு மலராத இருந்ததெல்லாம் கூட ஈவனாக வளர்ந்து சரிசமமாக ஈவனாக வளர்ந்தது வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது இப்போ வந்து விவசாயி நிறைய பேர்த்துக்கு அவசியமான ஒரு பதிவு அப்படின்னால தான் இதை இம்மீடியட்டாக இந்த வீடியோ நான் போடுறேன். ஏன் அப்படின்னா வந்து தசரா அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் தசரா வந்து நம்ம ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜைன்னு சொல்லுவோம். தசரா அப்படிங்கிறது தெலுங்குல ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஏரியா, ஃபேமஸான ஒரு ஸ்லாங். அது ஒரு அந்த பண்டிகை வந்து தசரா பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே ஓணத்துக்கு எந்த அளவுக்கு பூ போகுமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து தசராவுக்கு வந்து போகும் அப்படிங்கிறது தான் அதி உத்தமமானது. ஸோ இந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த டைமில் இந்த சாமந்தி பூவோட ரேட் அப்படிங்கிறது 250 ரூபா, 280 ரூபா, 300, 350 வரைக்குமே போகும். ஸோ எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி பூ வச்சுருக்கீங்க, மார்க்கெட்டில் ரொம்ப குவாலிட்டியாக தரமான பூ வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்தா உங்களோட மகசூலோட ரேட் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல வெயிட் வரணும் பூவை பொறுத்த வரைக்கும். பார்க்க பளபளன்னு இருந்தால் மட்டும் பத்தாது, நல்ல மலர்ந்தால் மட்டும் பத்தாது, நல்ல வெயிட் வரணும் அப்படின்னா கம்பல்சரி அதுக்கு வந்து பொட்டாஸ் தான் ரொம்ப கரெக்டான ஒரு காம்பினேஷன். ஸோ ஒரு தாவரத்தோட மகசூல் பெருக்கி அப்படிங்கிறத பொட்டாஸ் சொல்லுவோம். இங்கே JK41 அப்படிங்கக்கூடிய மாலிக்குள்ள பொட்டாஸ் வந்து 40%, கூட மெக்னீசியமும் கூட கால்சியமும் கலந்துருக்குது ஒரு பெரிய ஒரு ப்ளஸ். அது கூட இந்த ரெக்ஸோலின் காம்பினேட் சேர்றதுங்கிறது இன்னமும் பெஸ்ட்டு. கூட இந்த பயோகோல்டு அப்படிங்கிறத லிமிட்டாக கொடுத்தா அது டானிக்கு கொஞ்சம் 5 லிட்டர் வரைக்கும் ஒரு ஏக்கராக்கு சால்ட் ஜிங்காக கொடுத்தீங்கன்னா அது வந்து ஒரு ஈல்டு என்ஹான்சர், மகசூல் பெருக்கி அப்படின்னு சொல்லுவோம். நிறைய கிராப்பில் இந்த 3 காம்பினேஷன் சூப்பர் டூப்பர் அடிச்சிருக்கு. அதே சேம் காம்பினேஷனை இங்கே ட்ரை பண்ணி தான் நாங்கள் பெரிய ரிசல்ட் எடுத்திருக்கோம். ஸோ விவசாயிகளுக்கு நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, நீங்கள் சாமந்தி பூ வச்சிருக்கீங்க, இமீடியட்டாக நல்ல பூ சைஸ் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இந்த 3 காம்பினேஷன் ட்ரை பண்ணுங்கள். வித்தின் ஒரு 3 to 4 டேஸ்க்குள்ளே நல்ல ரிசல்ட் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது அப்படிங்கிறதான் இது மூலமாக நான் சொல்லிக்க ஆசைப்படுறது. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.